வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் மரங்களின் பெயர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த மரத்தை பாருங்கள். இதில் என்ன இருக்கிறது? மாம்பழம். அப்ப இந்த மரத்தின் பெயர் மாமரம். சொல்லுங்க, மாமரம். அடுத்து இந்த மரத்தை பாருங்க. இதில் என்ன இருக்கிறது? வாழைப்பூ, வாழைக்காய். அப்ப இந்த மரத்தின் பெயர் வாழை மரம். சொல்லுங்க, வாழை மரம். இந்த மரத்தை பாருங்க. இதுல என்ன இருக்கு? முருங்கைக்காய். அப்ப இந்த மரத்தின் பெயர் முருங்கை மரம். சொல்லுங்க, முருங்கை மரம். இந்த மரத்தை பாருங்க. இதுல என்ன தொங்குது? பலாப்பழம். அப்ப இந்த மரத்தின் பெயர் பலா மரம். சொல்லுங்க, பலா மரம். இந்த மரத்துல என்ன இருக்கு? கொய்யாக்காய். அப்ப இந்த மரத்தின் பெயர் கொய்யா மரம். சொல்லுங்க, கொய்யா மரம். இந்த மரத்துல என்ன இருக்கு? பப்பாளி. அப்ப இந்த மரத்தின் பெயர் பப்பாளி மரம். சொல்லுங்க, பப்பாளி மரம். இந்த மரத்தை பாருங்க. இதுல நிறைய பழம் இருக்குல்ல, இது என்ன பழம்? ஈச்சம்பழம். அப்ப இந்த மரத்தின் பெயர் ஈச்ச மரம். சொல்லுங்க, ஈச்ச மரம். இந்த மரத்துலேயும் பழம் தெரியுது பாருங்க. அது என்ன பழம்? வேப்பம்பழம். அப்ப இந்த மரத்தின் பெயர் வேப்ப மரம். சொல்லுங்க, வேப்ப மரம். இந்த மரத்தை பாருங்க. இதுல கொத்து கொத்தா என்ன இருக்கு? இளநீர். அப்ப இந்த மரத்தின் பெயர் தென்னை மரம். சொல்லுங்க, தென்னை மரம். இந்த மரத்தை பாருங்க. இதுல என்ன இருக்கு? நுங்கு. அப்ப இந்த மரத்தின் பெயர் பனை மரம். சொல்லுங்க, பனை மரம். நன்றி மாணவர்களே.